Welcome to Lalitha's Kitchen Cooktop. என்னென்னு பார்க்குறீங்களா? மரவள்ளிக்கிழங்கு, இங்கிலீஷில் Tapioca. இதில் தான் வந்து ஒரு ஈவினிங் டைம் ஸ்நாக்ஸ் பண்ண போகிறேன். போண்டா தான், அதுவும் ஸ்வீட்டாக பண்ண போகிறேன். இந்த மரவள்ளிக்கிழங்குல எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாமா? வாங்க. இதை முதல்ல வந்து நான் குக்கரில் வேக வச்சுக்கிறேன். ஒரு அஞ்சு ஆறு விசில் வச்சிங்கன்னா நல்லா வெந்துடும். இது குக்கரில் தண்ணி ஊற்றி வேக வச்சுக்கலாம். இது வெந்ததுக்கப்புறம் அது மேலே இருக்க தோலெல்லாம் எடுத்துட்டு நீங்கள் கிரேட் பண்ணிக்கலாம், இல்லைன்னா நல்லா ஸ்மாஷ் பண்ண முடிஞ்சால் அதையும் பண்ணிக்கலாம். பாருங்கள், தோல்லாம் தனியாக வந்துருச்சு. வெந்ததுக்கப்புறமா நான் எடுத்துட்டு இதை வந்து ஸ்மாஷ் பண்ணிக்கலாம். துருவிட்டிங்கன்னா இன்னும் பெஸ்ட்டு, நல்லா சாஃப்டாக வரும் உங்களுக்கு. நான் அதை வந்து ஒரு கப் அளவுக்கு எடுத்துக்கிறேன். மொத்தமாக போடலை நான், இது கப் அளவுக்கு எடுத்துக்கிறேன். இதை வந்து ஸ்மாஷ் பண்ணிக்கலாம். கொஞ்சம் கொஞ்சம் நான் துருவவும் சேர்ந்துக்கிட்டேன், ஏன்னா வந்து கொஞ்சம் சரியாக ஸ்மாஷ் பண்ண வரலை, அங்கங்கே கட்டி கட்டியாக இருந்தது. ஆனால் சிலதை எடுத்து துருவிக்கிட்டேன். இப்போ பாருங்கள், நல்லா பிசைஞ்சிட்டேன். நல்லா நல்லா சாஃப்டாக மாவு மாதிரி ஆயிடுச்சு பாருங்கள். அடுத்து அதே கப்பில் வந்து நான் முக்கால் கப் அளவுக்கு துருவின தேங்காய் எடுத்திருக்கேன். முக்கால் கப் அளவுக்கு சர்க்கரையும் சேர்த்துருக்கேன். இது மூணுத்தையும் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். சர்க்கரை போட்டதுக்கப்புறம் இந்த இலங்கி வரும், நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். கூடவே கொஞ்சம் ஏலக்காய் பொடி. நான் வந்து வெறும் சீட் மட்டும்தான் எடுத்து போட்டிருக்கேன். நீங்கள் பவுடர் பண்ண முடிஞ்சால் பண்ணிவிட்டு போடுங்க. நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. ஏலக்காவும் போட்டுக்கிறேன். அடுத்து இதை வந்து குட்டி குட்டி பால்ஸாக பண்ணி வச்சுக்கலாம். இதை வந்து மாவில் முக்கி டிப் பண்ணிவிட்டு சுடணும். அந்த பேட்டர் என்ன பேட்டர்னு காமிக்கிறேன். இப்போ இதை வந்து ரவுண்ட் ரவுண்டாக பண்ணி வச்சுக்கிறேன். இது அப்படியே இருக்கட்டும், ஒரு தட்டில் எடுத்து வச்சுக்கலாம். அடுத்து நான் எடுத்துருக்கிறது வந்து இட்லி மாவு பேட்டர் தான், மாவு தான். அதில் தான் பண்ண போகிறேன். அதில் ஒரு கப் அளவுக்கு இட்லி மாவு எடுத்திருக்கேன். இட்லி தோசை கரைக்கிற மாவு தான் இது. இது கூட கால் கப்பு அரிசி மாவு. இதில் உப்பு போடலைண்ணே, ஏன்னா இட்லி மாவில் ஏற்கனவே உப்பு போட்டிருக்கிறதுனால உப்பு போடலை. இது நல்லா ஒரு மிக்ஸ் கொடுத்துக்கலாம்.
இது வந்து கொஞ்சம் அந்த மாவில் டிப் பண்ணி நம்ம போடணும்னா அதுக்கேற்ற மாதிரி நான் கொஞ்சமாக தண்ணி விட்டு கலந்துக்கிட்டேன். இந்த அளவுக்கு இருக்கணும் மாவு, அந்த கன்சிஸ்டன்சி. இப்போ எண்ணெய் வந்து காய வச்சுருக்கேன். இப்போது அதை உருட்டி வச்சேன் இல்லைங்களா, மரவள்ளிக்கிழங்கு, தேங்காய், சர்க்கரை, அதை ஒரு ரவுண்டு எடுத்து அந்த மாவில் முக்கி எண்ணெயில் போடணும். எண்ணெய் வந்து காஞ்சிருக்கு. இதே மாதிரி எல்லாத்தையும் போட்டு எடுத்து சுட்டு எடுத்துடலாம். போண்டா ரெடி ஆகிடும். ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். மரவள்ளிக்கிழங்கு ஹெல்த்தியும் கூட சாப்பிடலாம். அந்த சீசன் டைமில் வரும்போது இந்த மாதிரியும் செஞ்சு சாப்பிட்லாம். தீ வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கலாம். அப்போ தான் கரெக்டாக எல்லா இடமும் ஃப்ரை ஆகி வரும். இது மாதிரி மீதி இருக்கிறதையும் ஃப்ரை பண்ணி எடுத்து வச்சுக்கிறேன். இப்போது ஃப்ரை பண்ணி முடிச்சாச்சு. போண்டா ரெடி ஆகிடுச்சு. சர்வ் பண்ணிக்கலாம். ஈவினிங் டைம் காஃபியோ டீயோ உடையோ இதை வச்சு கொடுத்தீங்கன்னா ரொம்ப அருமையாக இருக்கும். எப்படி இருந்ததுன்னு உங்கள் கமெண்ட்ஸ் கொடுத்துருங்க. Subscribe பண்ணாதவங்க பண்ணிவிடுங்க. அடுத்த வீடியோவில் இன்னொரு ரெசிபியோடு உங்களை சந்திக்கிறேன். Thank you. Have a good time. பார்க்கும்போதே சாப்பிடணுன்னு தோணுதா? செஞ்சு பாருங்கள். நல்லா சாஃப்டான எம்மியான போண்டா, மரவள்ளிக்கிழங்கு போண்டா.